காற்றிடை பூனை கரந்தன அறந்தை உற கடல் அரக்கர்தம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில் ஊற்றிடை நின்று வாழையின் கனிகள் ஊர்த்து வீழ்ந்தன உண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் உகழ் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. காற்றிடை பூளை கரந்து என, இந்த பூளைன்னா சின்ன சின்ன பூவாக இருக்கும், காற்றுல காத்தடிக்கும், மேலே பறக்கும், காணாமல் போயிடும். அப்படி அரக்கர்கள் எல்லாம் காணாமல் போனார்கள் சொல்ல வர்றார். காற்றிடை பூளை கறந்துன்னா காணாமல் போவது. காற்றிடை பூளை கறந்து என அறந்தை உற, அறந்தை உரனா கஷ்டப்பட, அவர்கள் வருத்தப்படும்படியாக கடல் அரக்கர்தம் சேனை, இலங்கையில் இருக்கிற அரக்கரை சொல்றார். கடல் அரக்கர்னா இலங்கை கடலை தாண்டி போய் சொந்த தொந்தரவு பண்ணதுனால கடல் அரக்கர்னா இலங்கையை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. கடல் அரக்கர் சேனை கூற்றிடை செல்ல, அவர்கள் யமனிடம் போய் சேரும்படியாக அர்த்தம். கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த, கொடுமையான அம்பை வீசிய கோல வில் இராமன் தன் கோவில், அழகான வில்லை உடைய ராமன் இருக்கிற கோவில். புரியுது? ஒன்றும் கஷ்டம் இல்லை. காற்றிடை பூளை கரந்து என அறந்தை உற கடல் அறக்கருதம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில் ஊற்றிடை நின்று ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊத்து விழுந்தன உண்டு மண்டி. இந்த நிறைய வாழை மரம்லாம் இருக்கு, அதில் இருக்கிற பழமெல்லாம் ஒருத்தரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுவாகவே கனிஞ்சு விழுந்து கீழே அப்படியே சேத்துல இருக்குது. அதை சாப்பிட்றது எதுன்னு சொல்ல வர கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ ஊற்றிடை நின்ன வாழையின் கனிகள் ஊத்து வீழ்ந்தன உண்டு மண்டி. என்ன வயிறு ரொம்ப சாப்பிட்றதான். எது மீனை சொல்கிறார் இவர். சேற்றிடை கயல்கள், சேற்றிடை கயல்கள், சேறு இருக்குது, அதில் மீன்கள் இருக்குது, அந்த மீன்கள்லாம் இந்த விழுந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு மண்டி கிடக்கு அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோ. சேற்றிடை கயல்கள் உகழ் திகழ் வயல் சூழ், இது மாதிரியாக வாழைப்பழத்தை சாப்பிட்டு மயங்கி கிடக்கிற மீன்கள் அப்படியே உழல்றது, அது மாதிரி இருக்கிற வயல் சூழ்னு அர்த்தம் பண்ணிக்கோ. புரிஞ்சுதா? கொஞ்சம் படிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். சேற்றிடை கயல்கள் உகழ் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. புரியுதா? கயல்கள் உகழ் திகழ் வயல் சூழ் அப்படின்னு சேர்ந்து படிக்க முடியுமா? காற்றிடை பூளை கரந்தன அறந்தை உற கடல் அறக்கருதம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த இராமன் கோயில் கூற்றிடை நின்ன வாழையின் கனிகள் ஊர்த்து வீழ்ந்தன உண்டு வண்டி சேற்றிடை கயல்கள் உகழ்திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. சேற்றிடை கயல்கள் உகழ் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே அப்படின்னு படிங்க. ஒள்ளிய கருமம் செய்வதென்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ்குயில்கள் அரியரி என்று அவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய காரியம் செய்வன், நல்ல காரியத்தை செய்வேன்னு நினச்சிட்டு இருந்தார் அந்த மாவலி. அவர் பெரிய ஒரு யஜ்யம் பண்ணார். அதான் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். உள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் வேள்வியில் புக்கு தெள்ளிய குரலாய் அழகான வாமனனாய் போய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் திசைகளெல்லாம் வளர்ந்தான் சுவாமி. உயரம் மாத்திரம் இல்லை, நீள அகலம் எல்லாவற்றிலும் வளர்ந்தான். திக்குரன் போட்டிருக்கார் பாருங்க. திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள். அல்லிங்கிறது அல்லின்னு அர்த்தம் பண்ணிக்க சொல்கிறார். தாமரைகள் நிறைந்தான் பொழில்னு அர்த்தம் பண்ணிக்க சொல்றார் நம்மளை பெரியவாள்லாம். அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் அவ அரி அரி என்று அவை அழைப்ப, ஹரிஹரின்னு கூப்பிடுறதா அந்த குயில்கள்லாம். இப்படி கூப்பிடுமா? கூப்பிடும். திருமங்கையாழ்வாரோட கற்பனை. அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் ஹரிஹரி என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த வெள்ளியாருக்கு இப்படி பண்ணி இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்தன்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே அப்படின்னு சொல்வார் பெரியாழ்வார். இதெல்லாம் கொடுத்து என்னை வெண்மையான உயிராக்குகிறான் அந்த வெள்ளியார். புரிஞ்சா? வெண்மையான ஆத்மாவை உடையவர்களுக்கு வெள்ளியார் வணங்க அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சில புத்தகத்தில் சுக்கிரன் கூட அர்த்தம் போட்டிருக்கு. நாம நல்ல மனத்தோடு போகிறவர்கள் அர்த்தம் போட்டிருக்கு. வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்க முடியுமா? ஒள்ளிய கருபம் செய்வனென்றுணர்ந்த மாவலி வேள்வியில் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில்வாய் இருந்த வாழ்குயில்கள் அரியர் என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர்தம் பெருமானை அன்று அரியார் மடியிடை வைத்து மார்பை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில் படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடிபகல் இரவென்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இப்போ முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர்களுக்கு இடர் செய்தான் யாரு? இரணியன். அந்த அசுரர்தம் பெருமானை, அசுரர்தம் பெருமானேன்னு சேர்த்து படிங்க. பெருமான் தம் பெருமானேன்னு பெருமானா நம்ம வேற அர்த்தம் பண்ணிட்டுருவோம். அதனால அரதம் பெருமானேன்னா இரணியனைன்னு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். அரதம் பெருமானை அன்று அறியாய் நரசிம்மனாய் மடியிடை வைத்து மார்பை முன்கீண்ட மாயனார் மன்றிய கோவில். மாயனார்னு போட்டார். கர்ப்பவாசம்லாம் பண்ணாம தூணை உடைச்சி டரால்னு வந்தார் இல்லை, அதனால அவர் மாயன், நரசிம்மன் ஒரு மாயன்னு சொல்றாருன்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோம். மாயனார் மன்னிய கோவில் படியிடை மாடத்து அடியிடை தூணில், படி மாடத்துலலாம் படியெல்லாம் இருக்கு, அந்த தூணுக்கு கீழே எல்லாம் பன்முனிகள் மணிகள்லாம் பொதிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்ல வர. படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால், அதில் போட்ட மணிகள்லேருந்து வெளிச்சம் வருது. புரிஞ்சுல? கற்பனை பண்ணிக்கோ. கீழே படி இருக்கு, தூண் கீழே நிறைய மணிகள்லாம் பதிச்சிருக்கான். அதனால் என்ன ஆறுது? விடிபகல் இரவென்று அறிவரிதாய, இது விடிந்துதா இல்லை ராத்திரியான்னு சொல்ல முடியாது இருக்கான் அந்த ஊர். என்ன கற்பனை பாருங்க. விடிபகல் இரவு என்று அறிவரிதாய, கண்டுபிடிக்க முடியாதா ராத்திரியா பகலான்னு அந்த ஊரை. திருவெள்ளியங்குடி அதுவே. சேர்ந்து படிக்கலாமா? முடியிடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர்தம் பெருமானை அன்று அறியாரி மடியிடை வைத்து மார்பை புன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில் படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்தபன் மணிகளின் ஒளியால் விடிபகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. விடி பகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்க முடியாதா? குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்று ஏத்த அடியவர்க்கு அருளி அரவணைத்து இன்ன ஆழியான் அமர்ந்துரை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல்லசைய வடிவுடை அன்னம் படையொடும் சேரும் வயல் வெள்ளியங்குடி அதுவே.
குடிகுடியா குடிகுடி குடிகுடியா கூடி நின் சாரி குடி குடியா கூடி நின்று அமரர். அர்த்தம் புரியுது. கூட்டம் கூட்டமாக அமரர்கள் ஏத்துகிறார்கள். குணங்களே பிதற்றி நின்று ஏத்த. பெருமாளுக்கு அவளை யாருன்னு தெரியாது, அவளுக்கு புரிஞ்சிக்கலாம். இதெல்லாம் குணம்னு ஒருத்தர் சண்டை கூட போட்டுப்பான். இதுதான் என்னோட சுவாமியினோட குணம், அதான் அந்த பிதற்றின்னு போட்டிருக்க. குணங்களே பிதற்றி நின்று ஏத்த. பெருமாள் நமக்கு கூட தம்மை புரிய வச்சிருவான். அமரர்களுக்கு அவன் புரியவே மாட்டான்னா நாம் அர்த்தம் பண்ணிக்கணும். அமரர்களுக்கு என்றும் புரியாதவன் அவன்கிறது தான். குணங்களே பிதற்றி நின்று ஏத்த அடியவர்க்கு அருளே அரவணைத்து என்ன ஆழியான் அமர்ந்துரை கோவில். ஆழியான்னா சக்கரத்தை உடையவன் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். புரியல, கடல்ல இருக்கிறவன் அர்த்தம் ஒன்று, சக்கரத்தை வைத்து கொண்டிருப்பவன்கிறத சாதாரணமாக அர்த்தம் முடியும். ஆழியான் அமர்ந்துரை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர. கடியுடைனா வாசனை உடைய கமலம், கொஞ்சம் கடினா வாசனை. கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய. கரும்பு வளைஞ்சிருக்கு, இந்த சென்னல் வளைஞ்சிருக்கு, கீழே வாசனையோட கமலமும் இருக்கான். இப்படி அசையிறது எல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய வடிவுடை அன்னம் படையொடும் சேரும். அன்னம் தன்னோடு பிழையோடு சேர்ந்திருக்கிற வயல். திருவெள்ளியங்குடி எடுத்துட்டார் இந்த பாசுரத்தில். வயல் வெள்ளியங்குடியதுவேன் வயலை போட்டிருக்கார் பாருங்க. அவ்வளவு வளப்பமான ஊர் அது. சேர்ந்து படிக்கலாமா? குடிகுடியாக கூடி நின்னமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணைத்து என்ன ஆழியான் அமர்ந்துரை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய வடிவுடை அன்னம் படையொடும் தேடும் வயல் வெள்ளியங்குடி அதுவே. பண்டு முன் ஏனமாகி அன்று உருகால் பாரிடந்து எயிற்றி நிற்கொண்டு தென்திரை வருட பார்க்கடல் துயின்ன திருவெள்ளியங்குடி யானை வண்டிரை சோலை மங்கையர் தலைவன் வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேர் கலியன் வாய் ஒலிகள் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறை கடல் உடலே ஆழ்வர் இக்குறை கடல் உலகே. பண்டு முன் ஏனமாகி ஒன்று வராக அவதாரமாகி எடுத்த ஏனம்னா வராகம். வண்டு முன் ஏனமாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றி நெல் கொண்டு தன்னோட கோரைப்பற்களுக்கு நடுவே வைத்தான். எயிற்றுன்னா கோரைப்பற்கள். எயிற்றி நெல் கொண்டு தென் திசை வருட தென் திரை வருட திரைனா அலைகள், தென்னுன்னா குளிர்ச்சியில் தெளிவான அலைகள் அவர் கார வருடம் தான் தென்திரை. கடலில் தெளிவான அலை இருக்குமா தெரியல. தென்திரை தென்திரை வருட பார்க்கடல் துயின்ன, பார்க்கடலாக இருக்கிறதுனால அது தென்திரையாக இருக்கலாம். புரியுதா? தென்திரை வருட பார்க்கடல் துயின்ன திருவள்ளியங்குடியானை வண்டரை சோலை, வண்டுகள் சத்தம் போட்டுட்டே இருக்கு. வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேர் கலியன் வாயொலிகள். திருமங்கை ஆழ்வார் சொன்ன கொண்டிவை பாடும் தவமுடையார்கள். இதை சொன்னவா தவமுடையார்கள். இந்த பாசுரம் படிச்சுட்டோம் நாம், அம்மா நாம் ஏதோ தபஸ் பண்ணியாச்சு இப்போன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே, குறைகடல் உலகே. இந்த சத்தம் போட்டுன்னு இருக்க கடலுக்கு நடுவே இருக்கிற இந்த உலகை ஆழ்வார்கள். நம்ம போய் ஆள ஆரம்பிச்சுடலாம் இப்போ. புரிஞ்சுனாடா? நம்ம படிச்சுட்டோம் இந்த பாசுரத்தை. சேர்ந்து படிக்கலாமா? பண்டு முன் ஏனமாகி அன்று ஒரு கால் பாரிழந்து ஏற்றினில் கொண்டு தென்திரை வருட பார்க்கடல் துயின்ற திருவள்ளியங்குடியானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேர் கலியன் வாயொலிகள் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே.